எப்பா வெளியே மாடு வெளியே இருங்க. இந்த நமது சங்கத்தின் விதிமுறைகள் தலைவர் ஓ கே குமார் அவர்களும், செயலாளர் ஓ எஸ் செல்வம் அவர்களும், பொருளாளர் எம் செல்வம் அவர்களும், சட்டாளர் பூர்ணசெல்வம் இந்த பந்தயத்தை சீரும் சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் துணைத் தலைவர் ராஜதுரை சார்பாக நடைபெறும் இந்த பந்தயத்திற்கு அனைவரும் வந்திருந்த அனைவரும் அவருக்கு ஒத்துழைப்பு தரும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல மாட்டின் உரிமையாளர் ரெடியா இருங்க. இதை ராமதுரை இதான் துவக்கி வைக்கிறது. ராமதுரை இதை வாடா, மாடு துவக்கி தெரிவிக்கிறாரா? இந்த பந்தயத்தை யாரா துவக்கி வைக்கிறது? அங்கிட்டு போயிட்டியா? ஏப்பா பின்னாடி பார்த்து வாங்கப்பா, யாருப்பா பார்த்து வர்றது?
யோ, டோக்கனை முதல்ல கொடுங்கய்யா.
அவங்க கொடுக்கணும்ல, நான் ஒரு ஆள் எல்லாத்தையும்.
ஏப்பா பைக்கை ஓரமா வாங்க, பின்னாடி பைக் விடாதீங்க. பைக் ஓரமா வந்து அடுத்த விடாதீங்க பைக்கில்.
போட்டு போட்டு.
27 26. தற்சமயம் முதலாவதாக தேவாரம், இரண்டாவதாக தேவாரம் கூடலூர் இணைந்து, மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக பூமலைக்குடி, ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக போடி. ஓட்ட கொடுக்க எட்டாவதாக சிவகங்கை, ஒன்பதாவதாக கோம்பை, பத்தாவதாக திருமலை, 11வதாக மதுரை மாவட்டம், 12வதாக சிவகங்கை மாவட்டம், 13வதாக தூத்துக்குடி மாவட்டம். மாவட்டத்திற்கு ஒரு மாடு, இரண்டு பல் கன்றுகளுக்கான பந்தயம். புள்ளிமான் புள்ளிமான். போய்க்க போய்க்க அலௌன்ஸ் பண்ணி அப்படியே போயிட்டே இருந்தேன். போய்க்கிறேன் போய்க்கிறேன். தற்சமயம் முதலாவதாக தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திடா, இரண்டாவதாக தேவாரம் கூடலூருக்கு பெருமை சேர்த்திடா, மூன்றாவதாக தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திட, நான்காவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்த்திட. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேவாரம் கூடலூர் இணைந்து, இரண்டாவதாக தேவாரம், மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக Kambam, ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம்.
Please slow slow slow. அடிச்சுட்டே இருக்குது மைக்கு. சேர்த்து அடிக்குது போல மைக்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி தற்சமயம் முதலாவதாக
ஸ்லோ ஸ்லோ. அதில் ஒரு டீம் தெரியும் ஐயா.
அங்கே இருக்குது அங்கே ஒரு
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக தேவாரம் கூடலூர்
ஸ்லோ. சின்ன மாடு வந்து இருக்காங்களே பஸ்ஸு.
பவிவர்தன் இணைந்து விவேக் ஆர்மி தற்சமயம் முதலாவதாக
அடிச்சு நிப்பாட்டுங்க. ஆ
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக என்சிப்பட்டி சின்ன ஓவலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட விவேக் ஆர்மி இணைந்து பவிவர்தன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டி சிவா.
ஆஹா
இரண்டாவதாக சிவன் ஓட்டுறது
ஓட்டம் விலை போயிரு.
கோம்பை சிவகங்கை மாவட்டம் இணைந்து மருதுசாய் பிரதர்ஸ் இணைந்து கோம்பை சத்தாரி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். செல்முடி கோம்பைக்கு பெருமை சேர்த்திட செல்வ கணேசன் இணைந்து ஒத்தாண்டமணி இணைந்து வேப்பம்பட்டி லோகு அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். நவமணி ஓட்டுறத பாருங்க, கூடலூர் நவமணி. நவமணி நம்பர் எத்தனையா? 6. தவம் பிரதர்ஸ் இணைந்து சமயன் துணை ராஜ்குமார் கூடலூர். நான்காவதாக மூன்றாவதாக கடுமையான போராட்டம் சரவணை ஓட்டுறது வந்து சரவணை என்டிபடி சரவணை ஜீவா சரவணன் இல்ல சரவணா நம்பர் எத்தனையா? 11. தேவாரம் சகாயனா? தேவாரம் சகாயன் கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக தற்சமயம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். KM பட்டி சிவாவா, என்டிப்பட்டி சிவனா, என்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் தவமணியா, புத்தம்பட்டி செல்முருகனா. 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். அன்பு ஒருத்தர மாட பாருங்க அப்படியே. தற்சமயம் அனுமதி மாடாது அனு கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக தீரா தகி இணைந்து கே பட்டி முத்துமாரியம்மன் துணை கூடலூர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. தயவு செய்து இங்க மாதிரியா டவுசரே, ரோஸ் கலர் டவுசரே, இதோட ரெண்டு செட்டுக்கும் சப்போர்ட் பண்ணி வர நின்றுக்க வேணாம். திறமைக்கு வந்துட்டு மாற. முதல் இடத்தை பிடிப்பதற்கு பவிவசன் இணைந்து சின்ன ஓலாபுரம் விவேக் ஆர்மியா. வாஸ்தவ பேரு மருதுத்தாய் பிரதர் சிவகங்கை மாவட்டம் இணைந்து கோவை தக்காளியா. கடுமையான போராட்டம். ஏறிக்கா சூர்யா, ஏறிக்கா ஏறிக்கா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு இரண்டு சம மேற்கொள்ள கொடியை நோக்கி கேஎம்பட்டி சிவாவா என்டிப்பட்டி சிவனா? என்டிப்பட்டி பவிவசன் இணைந்து சின்ன ஓலாபுரம் விவேக் ஆர்மியா. கோவை தக்காளி இணைந்து மருதுத்தாய் சிவகங்கை மாவட்டமா? தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம் கொடியை நோக்கி. மூன்றாவதாக தேவாரம் சகாயம்
இப்படி வந்துருச்சா? ஓய் ஆ ஆ ஆ
மூன்றாவதாக கன்னிராயன்பட்டி, நான்காவதாக கேஎம்பட்டி. நடைபெற்று கொண்டிருக்கும் போய்க்கிறேன்.
டேய் அமி பிடிக்கடா, ஒன்று சேருங்கடா, கொடியில ஒன்று சேருங்கடா, இப்படி சுத்துங்கடா.
இழுத்து வைங்க, இழுத்து வைங்க, மாட மாடை இழுத்து வச்சுக்கோங்க, இழுத்து வைங்க, இழுத்து வைங்க, மாடை மாடை இழுத்து வச்சுக்கோங்க. போய்க்க போய்க்க போயிட்டே இருந்தேன், விலகி போய்க்கிறேன். எதிர் வண்டி கவனம், எதிர் வண்டி போய்க்க போய்க்க, எதிர் வண்டி இழுத்து வைங்க. அன்பண்ண இழுத்து வச்சு வந்து போயினேன்.
நே நே கோழி கொடுக்குறோம். அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் நின்று கொடுங்கண்ணே. அண்ணே ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்றுக்கோங்கண்ணே.
போய்க்க போய்க்க எதிர் வண்டி இழுத்து வை ஆன் பண்ண இழுத்து வச்சு வரது சொன்னேன். சிவா சரவணா சிவனே எதிர் வண்டி கவனம் சார். கம்ப கண்டு அப்படியே ஓட மாட்டேங்கிறாங்க சார். மாடு போய் கூட போய்க்க போய்க்க அப்படியே போய்க்க. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னைக்கே என தங்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாடு. இளமகனே வாங்க முன்னாடி மாடு வந்துருச்சு. ஏ எதிர் வண்டி கவனம், எதிர் வண்டி கவனம், சரவணா எதிர் வண்டி கவனம்.
ஏய் ஒதுக்கிடா போது, ஒதுக்கிடா. டேய்
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் என்டி பட்டி சின்ன ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பவிவசன் இணைந்து விவேக் ஆர்மி, விவேக் ஆர்மி அதை ஓட்டி வருகின்ற சாரதி போடுங்க சார்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அந்த மாடு போட்டேன் பராட்டுறாங்க.
கேஎம்பட்டி சிவா சிவா துணை சாரதி சூர்யா.
டேய் நீ வந்தேன்னு வச்சுக்க தெரிச்சு போவீங்க, ஓடி போயிருங்க.
போய்க்க அளவு வண்டி போய்க்க, அளவு வண்டி போய்க்கிறேன், அளவு வண்டி ஏத்துக்கிறேன். நின்றுக்கா வேணாமே, நின்றுக்கா நின்றுக்கா ஓரமா நின்றுக்கா.
போ பஸ்.
ஏய் சிவா நிப்பாட்டியா.
விலை எங்க இருந்து பிரச்சனை பண்ணிக்கு வரேன் பாரு.
ஏய் நின்றுக்கா.
டேய் ஆறா துண்டு போடான்ட்டு, பச்சை துண்டு போடா.
தற்சமயம் முதலில் கோடி எடுத்து முதல் இடத்தை தானே என தக்க வைத்து நின்றுக்கா. டேய் டேய் சூர்யா, டேய் எங்கிருந்து ஓடி வர பாத்துக்கிறேன்.
டேய் டேய் சிவப்பு துண்டு.
முதலாவதாக கோம்பை தக்காளி சிவகங்கை மாவட்டம் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சிவன். மூன்றாவது செல்முடி ஓட்டுகிறது. கடுமையான போராட்டத்தின் பிறகு மூன்றாவதாக செல்வ கணேஷ் நினைவாக ஒத்தாண்டமணி இணைந்து வேப்பம்பட்டி லோகி மோகன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். நான்காவதாக தேவாரம் சகாயம் சகாயம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி.
டேய் மறிக்காம ஓட்டனே, ரெண்டு ஓட்டாளி மறிக்காம ஓட்டு. டேய் நீலப்பணிய ஒதுக்கிடா, ஒதுக்கிடா, ஓட்டாளி மட்டும் ஓட்டனே.
செக்யூரிட்டி எதுக்கு சப்போர்ட் வராங்கண்ணே? ஏய் நல்லா வர மாட ஏன் பேரை கடிக்கிறீங்க? டேய் தற்சமயம் முதலாவதாக சந்திர ஓட்டு வர மாட பார்த்தேன். கேஎம்பட்டி
டேய் டேய் நில்றா.
எம்பி ஸ்டாலின் நினைவாக தேவா பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் கடுமையான போராடி பிறகு இரண்டாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தானே. புல்லட்டு டேய் சப்போர்ட் பண்ணிதானே. முதலாவதாக KMPatti MP Stalin, MP Stalin அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
Slow slow ஸ்லோ
டேய் மாட்டிக்கிட்டே வர முடியல, எதுக்குனே வேஸ்டா ஓடி வந்து சார் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? போ போ அளவு வேண்டி போய்க்க, அளவு வேண்டி போய்க்க, அளவு வேண்டி போய்க்க. நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டும். டேய் டேய் வாங்கினேன், அன்பா சொல்றேன் வாங்கினேன், ஓட்டட்டுமே திறமைக்கு ஓட்டட்டுமே வாங்கினேன்.
slow bus.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் என்சி பட்டி சின்ன ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட விவேக் ஆர்மி இணைந்து பவி வந்தார்.
ரெண்டு வண்டி ஜாயிண்ட்டு, இது ரெண்டு ஜாயிண்ட்டு. அப்படியே போ,
அதை ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டி சிவா துணை சாரதி சூர்யா.
அப்படியே.
இரண்டாவதாக MP Stalin KM பட்டி இணைந்து நினைவாக தேவா பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் என்சி பட்டி. 19வது நம்பரிலிருந்து முதலாவதாக, 18வது நம்பருக்கு இரண்டாவதாக, மூன்றாவதாக கோம்பை தக்காளி.
ம்
மருதுசாமி பிரதர்ஸ் இணைந்து சிவகங்கை மாவட்டம் கோம்பை தக்காளி மூன்றாவதாக. நான்காவதாக கோம்பையா தேவாரம் சகாயமா கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு வந்திருக்கிறேன், நல்ல ஜாயில வருது, முன்னாடி வந்துருங்க.
போட்டு போட்டு போட்டு.
திறமைக்கு ஓட்டிக்க, யாரும் இறங்கி ஓட்டாதீங்க. சந்திரனா கேஎம்பட்டி சிவாவா, துணைச்சார்தி சூர்யாவா, துணைச்சார்தி ரமேஷா, சிவனா. மூன்று வரிசை முதல் இடத்தை பிடிப்பதற்கு கோம்பை தக்காளி சிவகங்கை மாவட்டம் இணைந்தா, கேஎம்பட்டி என்டிப்பட்டி இணைந்தா, என்டிப்பட்டி சின்ன ஓவலாபுரம் இணைந்தா.
ஏய் போடா.
கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கேஎம்பட்டி எம்பி ஸ்டாலின்.
டேய் நேர மாடு ஓட்டு.
வாங்க பைக் வாங்கின முடிங்க.
டேய் டேய் நேர நேர ஓட்டிக்க. நேர ஓட்டுப்பா மாடு.
18வது நம்பர் இருந்து முதலாவதாக கேஎம்பட்டி எம்பி ஸ்டாலின் நினைவாக சேவாக்கு இணைந்து பேச்சியம்மாள் துணை என்டிப்பட்டி. ஏறிக்கியா சூர்யா, சூர்யா ஏறிக்கியா. நல்ல ஜாயின்ல வருது, யாரு சப்போர்ட் பண்ண?
போட்டு போட்டு போட்டு.
அண்ணே பைக்கு பைக்கு கம்ப கொண்டு வராதீங்க, ஜாயின்ல வருது, வாங்க முன்னாடி வந்திருக்க வாங்க. ஏய் வாணே, டேய் முன்னாடி வாங்கண்ணே, முன்னாடி வாணே. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கேஎம்பட்டி சந்திரனா, என்டிப்பட்டி சிவனா, கேஎம்பட்டி சிவாவா, என்டிப்பட்டி சரவணனா.
வா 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 போ
4 வண்டிகள் கடுமையான போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டிகளுக்கு 18வது நம்பர்ல இருந்து முதலாவதாக கேஎம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட எம்பி ஸ்டாலின் நினைவாக சேவாக்கு இணைந்து பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் என்டிப்பட்டி.
போடா. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி ரமேஷ். இரண்டாவதாக மிருதன் சாய் பிரதர் சிவகங்கை மாவட்டம் இணைந்து கோம்பை தக்காளி தக்காளி.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன், துணை சாரதி நாகராஜ்.
ஸ்லோ அப்படியே லேசா ஸ்லோ ஸ்லோ பண்ணு, லேசா ஸ்லோ பண்ணு பாத்து.
மூன்றாவதாக என்டிப்பட்டி பவிவசந்த் இணைந்து, என்டிப்பட்டி பவிவசந்த் இணைந்து விவேக் ஆர்மி சின்ன ஓவலாபுரம். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா. நான்காவதாக தேவாரத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சகாயம் சகாயம். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன், துணை சாரதி அஜித் அஜித்.
ஸ்லோ ஸ்லோ.
ஐந்தாவதாக கோம்பை செல்வ கணேஷ் நினைவாக ஒன்றாம் நம்பர் வேப்பம்பட்டி லோகி கோம்பை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன்.
ஏ மறிக்காம மறிக்காம ஓட்டுங்கப்பா.
ஏறிக்கியா இறங்காத ஜாயின்ல.
எல்லாமே நம்ம தான் ஒதுக்க. போட்டேன் போட்டேன், மறிக்காம ஓட்டுங்க.
சரியா திறமைக்கு பரிசு. ஓட்டுனா ஓட்டு, யாரும் வச்சு பார்க்கல, அத்து பாத்துக்க. செல் முருகனா, சிவனா, சந்திரனா, கேஎம்பட்டி சிவாவா, சரவணனா.
ஸ்லோ ஸ்லோ பஸ்ஸு.
கடுமையான போராட்டம். யாரு இறங்கிறாடா ஜாயின்ல திறமைக்கு ஓட்டிக்க, பரிசு கிடைக்காது. வீடியோ எடுத்துட்டு வராங்க. ஏய் ஏய் இல்லையா ஏய் பின்னாடி மாறுறான். திறமைக்கு ஓட்டிக்க, ஏறிக்கா ஏறிக்கா, நானாச்சு ஏறிக்கா, நானாச்சு ஏறியா, வண்டி கடந்துருச்சுனா ஏறிக்கா. ஏய் நல்லா ஓரம் கட்டிக்கா. ஏய் சக்கரத்தை விழு போரு. தற்சமயம் முதலாவதாக கோம்பை தக்காளி, இரண்டாவதாக எம்பி ஸ்டாலின் நினைவாக சேவா, மூன்றாவதாக
நேர போட்டேன், நேர போட்டேன், போட கடந்துட்டேன். ஏற்றி விடு எவனவாச்சும்.
எப்பா 4 வருஷம் குடிச்சிங்க மாப்பிள்ளை எழுதிக்கு.
யோ எழுதிட்டாயா ரஞ்சித்து?
எப்பா ஏய் மாடு எழுந்து புரியா, ஏய் ஏய் நீ எழுந்து புரியா, மாடு எழுந்து புரியா, எங்கடா போய்க்கிட்டு? ஏய் எழுந்து புரியா, ஏய் நம்மாடு ஏய் எழுந்து புரியா, மாடு எழுந்து புரியுங்களா? முகமா மாடு எழுந்து புரியா, எங்கடா மாடு ஓடி? ஏய் ஏய் எங்கடா விட ஓடிக்கிட்டு சக்கரத்துல கட்டி வீடி போயா மாடால ஓடுறீங்க நீங்க என்ன பண்ணி போறீங்கன்னா ஓட்டுறீங்க, அங்கிட்டு ஓட்ட வேண்டியதா. மாடை கவரை கையில வச்சுப்போ. அடே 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 கோளாறு அவுத்து அவுத்து புடியப்பா, அவுத்து புடி அவுத்து புடி அவுத்து புடி. அந்த நம்பரை கோளாரா குறிக்க. எப்பா மாடு புடியா, ஏ எழுது புரியா, ஏ எழுது புரியா, எழுது புரியா, எழுது புரியா, எழுது புரியா, மாடு எழுது புரியாப்பா தம்பி, மாடு எழுது புரியா, மாடை புடிச்சுப்பா, எழுது புடி எழுது புடி, மாடு எழுது புடி சிவா, மாடு எழுது புடிச்சு போயா, மாடு எழுது புடியா, மாடு எழுது புடிச்சு போ, மாடு எழுது புடிச்சு போ, மாடு எழுது புடி. ஏ தெய்வம் எழுது புடியா, எழுது புடியா, எழுதுடா, வண்டி இடிச்சுடா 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 இடிச்சுடா, எழுது புடியா, யாரா கேட்க மாட்டேன் நீ இழுப்பா. மாடு.